வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நமக்கு இருக்கிற கஷ்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், கவலைகள் இது எல்லாமே நமக்கு தாங்க கஷ்டம், நமக்கு தாங்க வலியும் வேதனையும். இதை நீங்க அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நாம சொல்றதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்கும். நம்ம வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்குன்னு சொல்ல சொல்ல அவ்வளவு ஆர்வமா கேட்பாங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. காரணம் என்னன்னா, நாம சொல்ற அத்தனை விஷயத்தையும் அவங்க கதை மாதிரி தாங்க கேட்பாங்க. கேட்டுக்கிட்டே உச்சி கொட்டுவாங்க, அச்சச்சோ அப்படியா இப்படியெல்லாம் பேசுவாங்க. ஆக மொத்தம் நம்ம வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல அடுத்தவங்களுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்குங்க. இதையெல்லாம் நீங்க அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணி அடுத்தவங்க கிட்ட இருந்து ஆறுதல் தேடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை விட முட்டாள் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. இத நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான சில பேர் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏற்பட்ட பிரச்சனை கஷ்டத்தை எல்லாம் அவங்களும் பிரச்சனையா நினைப்பாங்க. மத்த எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க வாழ்க்கையில நடந்த அத்தனை பிரச்சனையும் கதையா தான் கேட்கறதுக்கு விரும்புவாங்க. இன்னும் சில பேர் அதை கூட கேட்க மாட்டாங்க. எனக்கெல்லாம் வேலை பொழப்பே இல்லையா, உன் கதையை கேட்கறது தான் எனக்கு வேலையான்னு சொல்லிட்டு நம்மளைய அலட்சியப்படுத்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க. என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில நமக்கான ஆறுதலை நாம தான் தேடணுமே தவிர அடுத்தவங்க கிட்ட போய் தேடவே கூடாதுங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிற மனப்பக்குவம் நமக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கிட்டையும் ஆறுதல் தேடணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட ஆறுதல் தேடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மாத்திக்கோங்க. ஏன்னா அவங்க சொல்றது ஆறுதலா இல்ல உங்க மனசுல இருக்கிற பிரச்சனையை கேட்டு ரசிச்சுக்கிட்டே சில வார்த்தைகளா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தான் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க சொல்ற ஆறுதலை கேட்டு நம்ம மனசு நிம்மதி அடையணும் அப்படின்னா அப்படி ஒரு நிம்மதி தேவையா? யோசிச்சு பாருங்க. உங்க மனசு, உங்க வாழ்க்கை, நீங்க நிம்மதியா இருக்கணுமா இல்லையான்னு நீங்க தான் தீர்மானிக்கணுமே தவிர அடுத்தவங்க கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் உங்களை எப்பயுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நின்னா குறை, உட்கார்ந்தா குறை, குத்தம் குத்தம் குத்தம்னு எதை பண்ணாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில உங்களுக்கு குத்தம் சொல்றாங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய பிரச்சனைய சொல்றாங்க, இல்ல அது ஒரு பழக்கம் அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. அவங்க வாழ்க்கையில அது ஒரு மனவியாதி. நல்லா யோசிச்சுக்கோங்க, என்னது மனவியாதி? நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு, ம மனவியாதி வந்துருச்சு அப்படின்னா அவங்க கிட்ட போய் நீங்க ஹார்ஷா பேசுவீங்களா? ஏன் இப்படி பண்ற, எதுக்கு பண்ற அப்படின்னு நீங்க பேசுவீங்களா? யோசிச்சு பாருங்க. எதுவுமே பேச மாட்டோம், அமைதியா வந்துருவோமா இல்லையா? மனநல பாதிக்கப்பட்ட ஒருத்தர் கிட்ட போய் நாம நம்ம பக்கம் இருக்கிற நல்ல நியாயத்தை எடுத்து எக்ஸ்பிளைன் பண்றது முட்டாள்தனம் தானே? யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு இது முட்டாள்தனமோ அந்த அளவுக்கு தயவு செஞ்சு சொல்றேன், அடுத்தவங்க உங்களை குறை சொல்றாங்க அப்படின்னா அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு உங்க மனசுல நினைச்சுக்கிட்டு உங்க வேலையை நீங்க பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு உங்க மூளைய ஒரு குப்பை மாதிரி மாத்தி வச்சுக்குவீங்க. எல்லாரும் சொல்றதும் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஐயோ அதை சொல்லிட்டாங்களே, இதை சொல்லிட்டாங்களே, நாளைக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே, இப்படியே எத்தனை நாள் வாழ போறீங்க யோசிச்சு பாருங்க. நீ பாட்டுக்கு சொல்லு, நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை ரன் பண்ணி போயிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்க உங்க வாழ்க்கையில ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்குமே வருத்தப்பட மாட்டீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியா நீங்க ஹேண்டில் பண்ணலாம். ஒருத்தர் உங்களை குறை சொல்றாங்க, பிரச்சனை பண்றாங்க, உங்ககிட்ட வந்து எப்ப பார்த்தாலும் லபோ திபோன்னு கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதுவுமே பேசாதீங்க. அமைதியா அந்த இடத்த விட்டு கடந்து வந்துருங்க. உங்க மனசுல நினைக்கலாம், என்னங்க ஒருத்தவங்க வந்து தேவையில்லாத வம்பிழுக்கிறாங்க, எப்படி அமைதியா கடந்து வர முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அதுக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறேன் கேளுங்க. என்னைக்குமே பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நோட்டுகள் அமைதியா தான் இருக்கும். ஆனா அந்த சில்லறை இருக்கு பாத்தீங்களா, இந்த சில்லறையுடைய சத்தம் அப்படியே அதிகமா கேட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் சில மனுஷங்களும், நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், எப்ப பார்த்தாலும் வம்பு வளர்த்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு நொய் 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 நம்மளை நோண்டிக்கிட்டே இருக்கிறவங்க கிட்ட எதிர்த்து பேசாதீங்க, தேவையில்லாத பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க, அமைதியா வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்க மனசு பொறுக்கலையா, அவங்க கிட்ட நாலு வார்த்தை பேசணும்னு தோணுதுங்க, ஆனா நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களே, என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னு நினைச்சீங்கன்னா நான் சொன்ன இந்த வார்த்தைய ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்படி நினைக்கிற பட்சத்துல உங்களை யாரு கோவப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, உங்ககிட்ட சண்டைக்கு வராங்களோ, அவங்கள பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு தான் வருமே தவிர மறுபடியும் அவங்க கிட்ட போய் பேசணும், கத்தணும், சண்டை போடணும் உங்களுக்கு தோணவே தோணாது. நான் சொல்றது கரெக்டுன்னு நினைக்கிறேன். நீங்க கரெக்டா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே நாம ஒருத்தருக்கு தூரத்து சொந்தமா இல்லை நெருங்கின சொந்தமா அப்படின்னு முடிவு பண்றது நம்ம கிட்ட இருக்கிற பணம் தாங்க. உண்மைதானே? ஏன்னா இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பணக்காரங்க நல்லா பதவி புகழ்ல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, என் சொந்தக்காரங்கன்னு பெருமையா சொல்லிக்குவாங்க. ஆனா வசதி இல்லாம யாரோ ஒருத்தவங்க நம்மளோட நெருங்கின சொந்தமே போனா கூட யாரோ ஒருத்தர் மாதிரி தான் நிப்பாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற உலகம். பணம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வழிபோக்கனுக்கும் நீங்க சொந்தக்காரன். பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சொந்தக்காரனுக்கு கூட நீங்க வழிபோக்கன். இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. உறவுகளை, சொந்தத்தை, பாசத்தை எல்லாத்தையுமே சம்பாதிச்சு வைங்க. அதோட சேர்த்து கொஞ்சம் பணத்தையும் சம்பாதிச்சு வைங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கொஞ்சம் பணமும் இருந்தாதான் நம்மள சுத்தி இருக்கிற நாலு பேர் நம்மள மதிப்பாங்க. இதுதான் உண்மைங்க. உங்களோட யாரெல்லாம் துணையா நிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்களோ, நீங்க நினைச்சிருப்பீங்க இவங்க இருக்கிறாங்கப்பா என் வாழ்க்கையில என் கூட கடைசி வரைக்கும் வருவாங்கன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அவங்கதான் முதல்ல உங்களை அழகா கலட்டி விட்டுட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க.
ஆனா யாருன்னே தெரிஞ்சிருக்காது, எந்த சொ- சம்பந்தமும் இருந்திருக்காது. அவங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில உங்க கூடவே உங்க கைய புடிச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் டிராவல் பண்ணக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கடவுள்னு கூட பேர் வைக்கலாம். அந்த அளவுக்கு அந்த மனுஷங்க உங்க வாழ்க்கையில இன்றியமையாத ஒருத்தவங்களா மாறி இருப்பாங்க. இதுதான் உண்மை. உங்க வாழ்க்கையில அப்படி யாராவது மனுஷங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க ஒவ்வொரு நாளுமே பலவிதமான வேஷம் போடுற மனுஷங்களுக்கு நடுவுல உண்மை முகம் எதுன்னே தெரியாத அளவுக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உண்மைதானே? அந்த மனுஷங்களோடயே வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க நிறைய பேருக்கு அது தெரியறதே கிடையாது. ஆனா காலம் மாற மாற வேஷம் எது, உண்மை எது அப்படிங்கிறத இந்த காலம் பளிச்சுன்னு நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துரும். என்ன அது வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். முடிஞ்ச வரைக்கும் வாழும் போதே எல்லோர்கிட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க தேவைப்படும் போது மட்டும் பயன்படுத்திக்கிட்டு தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் தூக்கி போடக்கூடிய அந்த ஹேபிட் இருக்கு பாத்தீங்களா, அந்த கலாச்சாரம், யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிட்டு உடனே டிஸ்போஸ் பண்ணிடுறது. அந்த கலாச்சாரம் இன்னைக்கு பொருள்ல தொடங்கி மனுஷங்க வரைக்கும் இன்னைக்கு எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பேர் இன்னைக்கு அப்படித்தாங்க இருக்கிறாங்க. தேவைன்னா யூஸ் பண்ணிக்கிறது, தேவை முடிஞ்சு போச்சுன்னா குப்பை மாதிரி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க அன்பு குப்பையா என்ன ஏதுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இங்க நிறைய பேரு நம்மளை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறாங்கன்னு தெரியாமலே கடைசி வரைக்கும் அவங்க வருவாங்க, அவங்க பேசுவாங்க, இது உண்மையான அன்பு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற மனுஷங்களுக்கு நான் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்க யாரும் பயன்படுத்திக்கிறதுக்காக வாழ்றது கிடையாது. உங்க வாழ்க்கைய நீங்க பயன்படுத்திக்கிறதுக்காக தான் உங்க வாழ்க்கையை. அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம வார்த்தை யாரையும் காயப்படுத்த கூடாது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணுனீங்க அப்படின்னா சில பேர்கிட்ட நலம் விசாரிக்கிறதோட நிறுத்திக்கோங்க. என்ன, எப்படி, ஏது, என்னன்னு அவங்க மனசுல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் கேட்டு அதுக்கு ஆறுதல் சொல்றேங்கிற பேருல இன்னும் கொஞ்சம் அவங்கள காயப்படுத்தாதீங்க. அந்த வலி அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். சில பேருக்கு என்ன பேசணும் அப்படின்னு தெரியலங்க. இன்னும் சில பேருக்கு எப்படி பேசணும் அப்படின்னு தெரியல. இன்னும் சில பேருக்கு அடுத்தவங்க பேசுறத புரிஞ்சுக்க தெரியலங்க. உண்மை அதுதான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தவங்க நல்ல விதமாவே பேசுனா கூட அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அத வந்து பலவிதமா பிரச்சனையில கொண்டு போய் முடிச்சுட்டு நம்மள அடியோடு ஒதுக்கி வைக்கிற மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது பார்த்து பேசுங்க. தெரியாம ஒருத்தவங்க பேசிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல யாரும் நம்ப மாட்டாங்க. பேசும்போதே வார்த்தைய சரியா கையாளுங்க. அதே மாதிரி நீங்க புரிஞ்சுக்கிறதையும் சரியா புரிஞ்சுக்கோங்க.
அ ஒரு சில பேர் வந்து பேசுற வார்த்தைய வந்து தவறுதலா பயன்படுத்தி இருப்பாங்க. ஏதோ தெரியாம பேசியிருப்பாங்க. அது பெரிய பிரச்சனையா பண்ணாதீங்க. நாளைக்கு நமக்கும் அதே தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.